ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யார் இந்த பிரியாவிடை, அந்த தெய்வத்திற்கு பிரியாவிடை அப்படின்னு பெயர் எப்படி வந்தது, யாருடைய அவதாரம் பிரியாவிடை, அவங்க எந்தெந்த கோவிலெல்லாம் இருப்பாங்க, ஏன் அவங்க சொக்கநாதர் கூடவே இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரியாவிடை அப்படிங்கிறவங்க பார்வதி தேவி தான். இவள் சிவனை விட்டு பிரியவே மாட்டாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த பெயர். அவளது மானிட அவதாரம் தான் மீனாட்சி. எனவே இருவரும் ஒருவர் தான். நிலையாற்றல் இயங்காற்றல் என இரு சக்தி இருப்பதாக அறிவியல் கூறுகிறது. பார்வதி தேவி சிவனோடு இருக்கும்போது நிலை சக்தியாகவும், தனித்திருக்கும் போது இயங்கு சக்தியாகவும், பக்தர்களுக்கு நேரில் வந்து அருளும் தொழிலிலும் இருக்கிறார். ஸோ அதை பற்றி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனாட்சி அம்மனுக்கு பட்டத்தரசியாக மக்களை காக்கும் பொறுப்பு நிறைய இருக்கு. அதே நேரத்தில் தன்னுடைய கணவரையும் பாதுகாக்கணும் இல்லையா? கணவனின் மீது கொண்ட அன்பு காரணமாகத்தான் பிரியாவிடை அன்னையாக காட்சி தருகிறாள் மீனாட்சி. ஆட்சியையும் மக்களையும் கவனிக்கும் தன்னால் கணவனை கவனிக்க முடியாமல் போய்விடுமோ என்ற கவலை மீனாட்சி அம்மனுக்கு வந்திருக்கிறது. அதனால்தான் பிரியாவிடை உருவத்தில் சொக்கநாதருடன் கூடவே உற்சவ அன்னையாக பிரியாவிடை நாயகியாக வலம் வருகிறாள் என்பதுதான் சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் போதும் பிற விழாக்களின் போதும் பிரியாவிடை அப்படிங்கிற அம்பிகை உடனிருப்பாள். எல்லார் பார்வையும் மீனாட்சி மீது இருந்தாலுமே யார் இந்த பிரியாவிடை என்ற சந்தேகமும் எழுவதுண்டு. இந்த அம்பிகை சுந்தரேஸ்வரருடன் மூலஸ்தானத்திற்குள்ளேயே இருந்தாலும் யார் கண்ணிலும் படுவதில்லை என்பதுதான் விசேஷம். சிவபெருமான் தனக்குள் அம்பிகையை ஐக்கியப்படுத்தி சிவசக்தி ரூபமாக அருளுகிறாள். சிவம் வேறு சக்தி வேறு இல்லை. சிவலிங்கத்தின் மேற்பகுதியில் இருக்கும் பானம் சிவ வடிவம், ஆவுடை எனப்படும் பீடம் அம்பிகையின் அம்சம். சிவசக்தி சொரூபத்தை வெளிப்படுத்துவதற்காகவே சிவலிங்கத்திற்கு இப்படி ஒரு வடிவம் கொடுக்கப்பட்டது. இவ்வாறு சிவனை பிரியாத ஆவுடை என்பதை பிரியாவிடை என்று மருவிவிட்டது. இவள் சிவனுக்குள்ளேயே மறைந்திருக்கும் சக்தியாக இருக்கிறாள். அதனால்தான் பக்தர்களின் பார்வை படாத இடத்தில் மறைவாக வைத்துள்ளனர். இவளுக்கு நித்திய பூஜை உண்டு. அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட குறிப்பிட்ட சில நாட்களில் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படும். இது உலோக சிலையாகும். பெரும்பாலான சிவன் கோவில்களில் மூலஸ்தானத்திற்குள் மனோன்மணி அப்படிங்கிற அம்பிகை உள்ளிருப்பாள். மனதிற்குள் இருக்கும் மணி, மனம் உள் மணி என்ற பொருளில் இவளை இப்படி அழைப்பாங்க. இவளை பக்தர்கள் வெளியிலிருந்து தரிசிக்க முடியாது. திருவண்ணாமலை போன்ற பிரசித்தி பெற்ற சிவன் கோவில்களிலும் பிரியாவிடையுடன் சிவன் காட்சியளிக்கிறார். நன்றி.